சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் தேவ பயத்தை குறித்து தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஊருக்கு போயிட்டு இந்த வாரம் தான் வந்து வந்தோம் சிங்கப்பூருக்கு. ஊரில் வீடியோலாம் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. கர்த்தர் கிருபை கொடுத்து எல்லாத்தையும் நடப்பித்து கொடுத்தார். இந்த வாரமும் நம்ம வந்து தேவ பயத்தில் ஓரளவுக்கு தெரிஞ்ச காரியம்தான், ஆனால் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த தேவ பயத்தை, இந்த சீரீஸை வந்து நம்ம பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பயம் அப்படிங்கிறது வெளிப்பிரகாரமாக வருவதில்லை, உள்ளேருந்து ஒருத்தர் மேலே நம்ம வைக்கிற அதிகப்படியான அன்பு, அவரை காயப்படுத்திடக்கூடாது, அவர் வருத்தப்படுற மாதிரி நடந்துடக்கூடாது, இதெல்லாம் கூட அவருக்கு மேலே நம்ம வைத்திருக்கிற பயம்தான். அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கறது கூட ஆபிரகாமை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆபிரகாமை குறித்து நமக்கு நிறைய காரியம் தெரியும் இல்லையா? ஆனால் இன்னைக்கு வந்து ஆபிரகாமை குறித்து கர்த்தர் வந்து என்னை தியானிக்க வைத்தார். அப்போ வந்து அதில் வந்து தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஆபிரகாம் அப்படின்னு உங்ககிட்ட வந்து யாராவது ஒருத்தர் சொல்லி அவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? அவர் வந்து புறஜாதியார், கர்த்தரை அழைச்சதுனால எல்லாவற்றையுமே விட்டுட்டு வந்தவர், தன்னுடைய ஒரே மகனை கூட கர்த்தருக்காக பலியாக கொடுத்தவர், எல்லாவற்றிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர், விசுவாசத்தின் தந்தை, இப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஆபிரகாம் வாழ்க்கையில இன்னொரு சைடும் ஆபிரகாமுக்கு இருந்தது. அவர் வந்து தன்னுடைய மனைவியை தங்கைன்னு சொல்லி பயமுள்ளவராக காணப்பட்டார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகார் அப்படிங்கிறவங்கள வந்து அவங்க வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறிய வந்து அவர் வந்து திருமணம் முடித்து அவர் மூலமாக இஸ்மவேல்னு ஒரு குழந்தை வேற பிறக்குது. நீங்கள் ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாக அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். இது எதை குறிச்சுன்னா, அந்த சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு கர்த்தர் வந்து ஆபிரகாமுக்கிட்ட சொல்றார். ஏன்னா அவன்கிட்ட நான் எதையுமே மறைக்க முடியாது, ஏன்னா அவன் அடுத்த சந்ததிக்கெல்லாம் அதை வந்து சொல்லி கொடுக்குற ஒரு நல்ல ஒரு தகப்பன் அப்படின்னு அவனை வந்து கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஆனா இந்த சமயத்துல ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் இருக்கிறாரு. ஆனா இஸ்மவேல் தேவனுக்கு பிரியமாகவோ தேவனுக்கு பயந்த ஒரு நபராகவோ கர்த்தருடைய சந்ததியாகவோ உருவாகலை. ஆனா ஆபிரகாமை குறித்து தேவன் இப்படி சொல்லுகிறார். ஆனா அப்போ என்ன இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆபிரகாம் இஸ்மவேலுக்கு கர்த்தரை குறித்து அதிக காரியங்கள் கற்றுக் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமும் நம்ம பார்த்தோம்னா கேத்துராள் அப்படிங்கிற ஒருத்தங்களை வந்து திருமணம் முடிக்கிறாங்க. எப்போ திருமணம் முடிச்சாங்கன்னு நமக்கு வந்து சொல்லப்படலை. அவங்க மூலமாக ஒரு 5-6 பிள்ளைகள் வேலை ஆபிரகாமுக்கு வந்து பிறக்குது. இப்படி ஆபிரகாமுக்குள்ள நெகட்டிவ் சைட்ஸும் இருக்குது, பாசிட்டிவ் சைட்ஸும் இருக்குது. இந்த நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் வந்து கர்த்தரை அழைச்சதுக்கு அப்புறமாகவும் ஆபிரகாம் கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட யாராவது ஆபிரகாமை குறித்து கேட்டாங்க, ஆபிரகாமை குறித்து நம்ம தியானிக்கிறோம் அப்படின்னா ஆபிரகாமுடைய பாசிட்டிவ் தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? நம்ம லைஃப்பையும் அப்படி தான் வந்து கர்த்தர் வந்து நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறார். நம்ம வந்து கர்த்தரை அழைச்சதுக்கு அப்புறமாக கூட நம்மக்கிட்ட எவ்வளவோ குறைவுகள் இருக்குது. ஒருவேளை இப்போ நம்ம வந்து ஆபிரகாமை குறித்து பெரிய காரியங்களாக பேசினாலும், ஒருவேளை ஆபிரகாமுடைய மனைவியோ இல்லை ஆகாரோ இல்லை இஸ்மவேலோ நீங்கள் லோத்துவோ இவங்க கிட்டலாம் போய் கேட்டிங்கன்னா ஆபிரகாம் கிட்ட இருக்கிற குறைகளை சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து வந்த சந்ததிகள் எல்லாம் ஆபிரகாமுடைய நிறைவுனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாக இருந்தது. நம்மளும் அப்படித்தான் கர்த்தருக்குள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்ததுக்கு அப்புறமாக கூட நம்மக்கிட்ட எவ்வளவோ குறைவுகள் இருக்கு. நான்லாம் ஒரு நாள் ரொம்ப யோசிச்சு அதற்காக ரொம்ப வருத்தப்பட்டேன். இத்தனை வருஷமா, ஒரு 5-6 வருஷம் ஆச்சு ரட்சிக்கப்பட்டு இன்னும் எனக்குள்ள நிறைய குறைவுகள் இருக்குங்கும்போது தான் கர்த்தர் ஆபிரகாமை குறித்து தியானிக்க வைத்தார். எல்லாருக்குள்ளேயும் குறைவுகள் இருக்கு. ஆனால் அந்த குறைவுகளை தேவன் பெரிதுபடுத்துகிறது இல்லை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாகவும் தேவன் ஆபிரகாமை உயர்த்தினது எதற்காகனா, ஆபிரகாம் தேவன் மேல வைத்த அன்பு, எதையும் தேவனுக்காக செய்யக்கூடிய அந்த இருதயம், எதையும் தேவனுக்காக இழக்கக்கூடிய அந்த மனம், இதை தான் தேவன் பெரிதாக ஆபிரகாம் கிட்ட பார்த்தார். நம்மளும் அப்படிதான். நம்மளுக்குள்ள எவ்வளவு குறைவுகள் இருக்கலாம். நம்ம என்னைக்காவது எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பெற்றோருமே என் பிள்ளை என்ன மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு தான் நினைப்போம் ஒழிய, என்னைக்குமே என் பிள்ளை என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சொற்பந்தான் இல்லையா? படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிலும் என் பிள்ளை என்ன மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம பார்க்கிறதே என்னதான், என்கிட்ட இருக்கிற குறைவை மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் நம்மக்கிட்ட எவ்வளவோ நல்லது இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் என் பிள்ளை என்ன மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் என்னைக்கு எப்போவாவது ஒரு சமயமாவது ஆபிரகாமை போல நம்ம இருந்திருக்கணும். முகமுகமாக கர்த்தர்கிட்ட பேசணும், கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தர் நம்மளை வந்து அவருடைய ஸ்பெஷலாக வந்து தேர்ந்தெடுக்கணும், நம்ம சந்ததியை கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கணும்னு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா? அப்படி நம்மளுடைய லைஃப்பையும் தேவனால மாற்ற முடியும். நாம ஆபிரகாமை போல கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நடக்கும்போது. அப்போ நம்ம தேவன் எப்பேற்பட்ட தேவன் இல்லை. அவருடைய அன்பை நம்ம வந்து பழைய ஏற்பாடு ஃபுல்லாக அவர் வந்து தண்டிக்கிற தேவன், பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண், இப்படி நிறைய காரியங்களை நம்ம பார்த்திருந்தாலும் கூட, ஆனால் அதில் கூட அவருடைய அன்பு எவ்வளவு மகா பெரியது, ஆழமானது, விஸ்தாரமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி ஆபிரகாமுடைய குறைவையே வெளியே வந்து இவ்வளவு தூரம் பேசப்படாதபடி அவருடைய நன்மைகளை பெரிதாக மாற்றி அவர் சந்ததியவே தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நம்மளெல்லாம் தேவன் நேசிச்சு தேர்ந்தெடுத்து அப்படி ஆபிரகாம் அளவுக்கு நம்ம செய்யலை. ஆனால் ஆபிரகாம் பார்க்காத, ஆபிரகாம் கேள்விப்படாத நாமமுடைய இயேசு கிறிஸ்துவ தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆபிரகாமுடைய பாவம் மூடப்பட்டிருக்கலாம், ஆனால் நம்மளுடைய பாவம்லாம் கழுவப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய தேவனை நம்ம வந்து ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்போ எவ்வளவு பெரிய பயத்தை நம்ம தேவனுக்கு செலுத்த வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ நம்மளுக்குள்ளேயும் எனக்குள்ளே இருக்கிற குறைவை நான் ரொம்ப பார்க்கிறேன். அந்த குறைவை பார்க்காதபடி உன்னுடைய நிறைவுகளில் கான்சென்ட்ரேட் பண்ணு, குறைவுகளை நான் சரி செய்கிறேன்னு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். உங்கள் லைஃப்லையும் இருக்கிற குறைவுகளையே நீங்கள் பார்த்து உங்களையே நீங்கள் நொந்து கொள்ளாதீங்க, உங்களே நீங்கள் வருத்தப்பட்டு கொள்ளாதீங்க. கர்த்தர் பெரியவர், மகா பெரியவர். ஆபிரகாமுக்கு செய்த தேவன் நமக்கும் செய்ய வல்லவர். நாமும் ஆபிரகாமை போல கர்த்தருக்கு பயந்து நடப்போமானால் நம்மளையும் தேவன் ஆசீர்வதித்து நம் சந்ததியும் தேவன் பிரித்தெடுத்த ஒரு சந்ததியாக மாற்றுவார். God bless you.